Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பிலுள்ள மக்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. இந்த திகதியில்தான் ஜனாதிபதி தேர்தல். சூறாவளியாக விரிவடைந்துள்ள ரீமால் புயல். வவுனியாவில் யானையுடன் மோதி தடம் புரண்ட தொடருந்து. பட்டதாரிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். வேலைவாய்ப்பு என்ற பெயரில் பாரிய மோசடி. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் மரணம். இலங்கை பெண்களின் வங்கிக் கணக்கு தொடர்பில் வெளியான தகவல். மலையக தொடருந்து சேவைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு. பனிரெண்டு வீதமாக குறையும் வட்வரி, விலக்கு அளிக்கப்படும் பொருட்கள் தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு மாவட்டத்தை சுற்றியுள்ள பல பிரதான வீதிகள் இன்றைய தினம் இரவும் மூடப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் கடந்த சில நாட்களாக நிலவும் கடும் காற்றுடன் கூடிய காலநிலையால் மரங்கள் முறிந்து விழுவதால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் இவ்வாறு வீதிகள் மூடப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அதன்படி பௌத்தலோக மாவத்தை மலலசேகர சந்தியிலிருந்து தும்முல்லை சுற்றுவட்டம் வரையும், விஜயராம வீதி கிரிகோரி வீதி சந்தியிலிருந்து பௌத்தலோக வீதி வரையும், பெரஹரா மாவத்தை ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தியிலிருந்து ரொட்டுண்டா சந்தி வரையும் பிரேப்ரூக் பகுதியும் இவ்வாறு மூடப்படவுள்ளன. இலங்கையில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். அந்த தேர்தலை யாராலும் தடுக்க முடியாதெனவும் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஹட்டன் நகரில் நேற்றைய தினம் நடைபெற்ற கட்சியின் நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட ஜனதா பெரமுன தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே விஜயதாச ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த விஜயதாச ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்க்கமான பலம் வாய்ந்த கட்சியாக செயற்படும் என்றும் தெரிவித்திருந்தார். வங்காள விரிகுடா பகுதியில் நிலவிய தாளமுக்கம் தற்போது சூறாவளியாக விரிவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக இலங்கையை சூழவுள்ள கடற்பகுதிகளிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் நாட்டை சூழவுள்ள கடற்பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரீமால் என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி வடக்கு திசையாக பயணித்து இன்று நள்ளிரவு பங்களாதேஷ் மற்றும் அதனை அண்மித்த கிழக்கு வங்காள விரிகுடா கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வவுனியா கனகராயன்குளம் காட்டுப்பகுதியில் யானையுடன் மோதி தொடருந்து தடம் புரண்டுள்ளது. நேற்று மாலை இடம்பெற்ற குறித்த சம்பவத்தில் யாழில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று தொடருந்து கனகராயன்குளம் காட்டுப்பகுதியில் தொடருந்து பாதையினை ஊடறுத்து சென்ற யானை மற்றும் யானை குட்டியின் மீது மோதுண்டுள்ளது. இதன் காரணமாக யானை சம்பவ இடத்தில் பலியாகியுள்ளதுடன் யானை குட்டி காயமடைந்த நிலையில் பொதுமக்களின் உதவியுடன் மீட்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக வன ஜீவராசிகள் திணைக்களத்தினால் கொண்டு செல்லப்பட்டது. மேலும் குறித்த விபத்து காரணமாக நான்கு மணி நேரத்தின் பின்னர் சம்பவ இடத்திலிருந்து பிரிதொரு தொடருந்து சேவையூடாகவே பயணிகள் அழைத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கமைய ஆசிரியர் நியமனங்களுக்கு மீண்டும் விண்ணப்பங்கள் கோரப்படவுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற வடக்கு மாகாண பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ஆளுநர், ஆசிரியர் பதவிக்கான போட்டி பரீட்சையில் மூவாயிரம் பேர் தோற்றிய போதிலும் அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில் நடத்தப்பட்ட நேர்முக தேர்வில் தெரிவு செய்யப்பட்ட முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கி வைக்கப்படுகிறது. எனினும் ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய இன்னும் இரண்டு வாரங்களில் மீண்டும் பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டு எஞ்சிய வெற்றிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுங்கத்துறையில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி பணத்தை கொள்ளையடிக்கும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு சுங்க திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. குறித்த மோசடி தொடர்பில் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசு துறைக்கு போட்டி பரீட்சை எழுதுபவர்களை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்க திணைக்களத்தில் இணைவதற்கு அவ்வாறானதொரு முறை இல்லை எனவும் போட்டி பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களே பணிக்கு அமர்த்தப்படுவார் எனவும் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பாக மக்களை அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜீன் பிரான்சுவா பேக்டட் இன்று காலமானார். இன்று பிற்பகல் ராஜகிரியாவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து அவர் காலமானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீர் சுகையினம் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறக்கும்போது அவருக்கு ஐம்பத்து மூன்று வயதாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு பிறந்த ஜீன் பிரான்சோவா பேக்டட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான பிரான்ஸ் தூதுவராக பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் சடலம் தொடர்பான நீதவான் விசாரணையின் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசியாவில் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் பெண்களின் சராசரியுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் பெண்கள் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் எண்ணிக்கையானது எண்பத்தொன்பது சதவீதம் அதிகமாக இருப்பதாக தெரியவந்துள்ளது. தெற்காசியா நாடுகளில் கணக்கு வைத்திருப்பவர்களின் சராசரி அறுபத்தைந்து தசம் எட்டு சதவீதமாகவும் இலங்கையில் இந்த எண்ணிக்கை எண்பத்தொன்பது தசம் மூன்று வீதமாகவும் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதே வருமானம் கொண்ட பதினைந்து வயதுக்கும் இருபத்தி நான்கு வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர் கணக்கு வைத்திருப்பவர்களின் சதவீதம் இலங்கையில் அதிகமாக இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.
நாட்டின் பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட மக்கள் தொகையில் எண்பத்தொன்பது சதவீதம் பேர் ஏதேனும் ஒரு வங்கிக் கணக்கை வைத்துள்ளனர். இது தெற்காசிய நாடுகளில் அறுபத்தெட்டு சதவீத எண்ணிக்கையை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த நடுத்தர வருமானமுள்ள நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் எண்ணிக்கையானது அறுபத்தி இரண்டு சதவீதமாக காணப்படுகிறது. இதன்படி வங்கி உள்ளிட்ட நிதி நிறுவனங்கள் கணக்கு வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கையில் முப்பத்தி இரண்டு சதவீதம் மக்கள் சம்பளம் அல்லது அரசாங்க பணம் பெற முதலில் கணக்கை திறந்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இரவு நேர மலையக தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தண்டவாளங்களின் மீது மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளமையினால் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பதுளை மற்றும் கொழும்புக்கு இடையில் சேவையில் ஈடுபடும் இரவு நேர சிறப்பு தொடருந்துகள் இன்று மூன்றாவது நாளாகவும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஏனைய தொடருந்துகள் இன்று இயங்கும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். அத்தோடு இன்று கணேவத்தையிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தொடருந்தில் வலக்கும்பர பகுதியில் வைத்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக குறித்த சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நான்கு தொடருந்து சேவைகள் தாமதம் அடையக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் வட்வரி விகிதத்தை பன்னிரண்டு வீதமாக குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டின் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டின் பின்னர் அனைத்து உற்பத்தி, இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, சில்லறை, மொத்த விற்பனை வர்த்தகத்தை வட்வரிக்கு உட்படுத்துவதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் வட்வரி விகிதத்தை பன்னிரண்டு வீதமாக குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அவ்வாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் வட்வரி பன்னிரண்டு வீதமாக குறையும் போது வரியிலிருந்து விடுவிக்கப்படும் பொருட்களின் பட்டியல் ஒன்றும் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் அரிசி, கோதுமை மாவு, சீனி, தேங்காய், மீன், மரக்கறிகள், பழங்கள், ஆங்கில, சிங்கள மற்றும் யுனானி மருந்து வகைகள், புத்தகங்கள், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் கிழங்கு, வெங்காயம், மிளகாய், மஞ்சள், உளுந்து போன்ற அனைத்து பொருட்களும் மக்களுக்கு அத்தியாவசியமானவை. அவை அனைத்துக்கும் வட்வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.